அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம அறுநூற்று எண்பத்தி எட்டாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. அதாவது தூய்மை, தூய்மைனா மனதளவுல தூய்மையானவர்களாக இருக்கணும். மற்றவர்களுடைய பொருளின் மீதும் பணத்தின் மீதும் இல்லை வேற விஷயங்கள் மீதும் ஆசைப்படாமல் தூய்மையானவராக இருக்க வேண்டும் இந்த தூது செல்லக்கூடியவர். அடுத்தது துணைமை. நம்ம வேற நாட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களின் யாராவது உதவி நமக்கு தேவைப்படும். அப்ப நல்ல துணையா அந்த நாட்டில இருந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும் உதவி செய்வதற்கு. அப்ப துணைமை. அதுக்கு அடுத்தபடியா துணிவு இருக்கணும். ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போக போறோம், அங்க என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப அது எதா நடந்தாலும் அதை அத்தனையும் எதிர்கொள்வதற்கான துணிவு அந்த மனசுல இருக்கணும். இந்த மூன்றும் தூய்மை, துணைமை, துணிவு, இந்த மூன்றும் இருந்தால் அந்த தூதுவன் மிகச்சிறந்த பண்புடைய தூதுவன் அப்படின்றதுதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.